ஸ்ட்ரெயிட் மாடல்
ஸ்ட்ரெயிட்டாப்பா? ஓகேவா?
Okay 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 okay.
Size கரெக்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. டூ டென் டூ எயிட்டு தான் வரும். லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா?
லூஸாக தான். நகை வாங்கியாச்சு. எவ்வளோ பெரிய பாக்ஸ் பாருங்க, அவ்வளோ நகை வாங்கியிருக்கோம். வா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kamal Lalitha channel. உங்க லட்டு வந்து உங்ககிட்ட பேச வந்திருக்காங்க. என்ன இது கொடுக்குறாங்க பாருங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து பண்டு போட்டாங்க. நம்ம ஜிஆர்டில வந்து பண்டு போட்டு இருக்கோம். இந்த பண்டு காட்டுக்கு தான் வந்து போய் நாங்க வந்து நகை வாங்கலாம்னு போயிருக்கோம். சரி வாங்க கடைக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இதுல வந்து கா பண்டு போட்டிருக்கோம். ஆனா இதுல வந்து எவ்வளவு பட்ஜெட் கட்டியிருக்கன்ட்டு வந்து நான் அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு. ஏன்னா வந்து நம்மள மாதிரி பாப்பா வச்சுருக்கிறவங்கலாம் இப்பயே சிறு சிறு கொஞ்சமாச்சு எதனாச்சும் ஒரு காயினாச்சு ஒரு வருஷத்துல ஒரு அரை கிராம் காயினாச்சும் நம்ம வாங்கி வைக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்க ஃபியூச்சருக்கும் நல்லா இருக்கும், காசும் எடுத்து வைக்கணும்.
ஏய், அப்ப அரை கிராமுக்கு தான் இவ்வளவு பில்டப்பா?
அப்படிலாம் இல்லப்பா, அந்த அரை கிராம் கூட அவளுக்கு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எடுத்து வச்சா எவ்வளவு நகை ஆகுது. அப்ப அவளுக்கு படிக்கிறதுக்கோ இல்ல அவளுடைய மேரேஜ் செலவுக்கோ.
கரெக்ட் தான்.
இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எந்த நகையும் போடல அம்மா வீட்டுல. அதனால வந்து எல்லாமே வந்து எனக்கு அப்பா தான் எடுத்து கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே. ஆஹ் அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ எங்களால முடிஞ்சது, என்னாலே மாமாவாலேயே முடிஞ்சது ஒரு ஒரு கிராம் கூட சொல்லுங்களேன் ஒரு வருஷத்துல. அதனால சரி வாங்க பாப்பாவுக்கு நகை எடுக்க போறோம். என்ன நகை எடுக்கலாம்னு வந்து நம்ம வந்து கடையில போய் பார்க்கலாம் வாங்க.
அங்க அங்க போய் பார்க்க போறீங்க.
ஆமா சரி வாங்க வாங்க வாங்க, மணி ஆயிடுச்சு வாங்க கிளம்பலாம்.
ஓ,
பாப்பாவும் கிளம்பிட்டாங்க, சீக்கிரம் போகலாம் வாங்க.
இது
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே மாமாட்ட சொல்லிட்டு போயிடலாம் வாங்க.
ஸ்ரீவாணி என்ன நகை வாங்க போறியா?
சரிப்பா பாப்பாவுக்கு வந்து நகை வாங்க போறோம்.
ம்,
என்ன நகைன்னு வந்து நீங்க ஃபோன் பண்ணி சொல்லுங்க மறக்காம.
சரி, ஓகே ஓகே.
நான் வந்து ஒரு நகை சூஸ் பண்ணியிருக்கேன், அதுதான் வாங்க போறேன். நீங்களும் என்ன நகைன்னு நீங்களும் சொல்லிடுங்க சரிங்களா?
ஆமா, ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா வந்து ஆ, அம்மா அப்பா வந்து நான் பையன் வேற, எனக்கு வந்து செயின் பர்த்டே காண்டி செயின் போட்டாங்க.
ம்
நான் பொண்ணு பெற்று வச்சிருக்கேன்னா ஆ, என் கையால வந்து நான் பண்டு போட்டு ஆ, பொண்ணுக்கு வந்து எடுத்து கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் சரிங்க.
அதனால வந்து லலிதா என்ன வாங்க போறான்னு சத்தியமா என்கிட்ட கூட சொல்லல. ஆ, அங்க போயிட்டு சின்ன தொகையா பெரிய தொகையான்னு தெரியல, அங்க போயிட்டு எப்பவுமே.
ஆனா பண்டு கட்டினது மாமாவுக்கு தெரியாது. மாமா பண்டு கட்டலான்னு ஒண்டிதான் ஜிஆர்டில சொன்னாரு. அமௌண்ட் எவ்வளோன்னு மாமாவுக்கு இன்னமும் தெரியாது, எனக்கு ஒண்டிதான் தெரியும். சரி வாங்க போலாம் கடைக்கு. சரிப்பா போயிட்டு வரட்டுமா? பாய்.
Okay okay okay, bye.
ம் அப்பாவுக்கு முத்தா கொடுத்துட்டு வந்துருங்க.
அப்பாவுக்கு மொத்தம்,
அப்பாவுக்கு போய் முத்தா கொடுத்துட்டு வந்துருங்க, கிளம்பலாம்.
அப்பாவுக்கு மொத்தம்,
எப்படி முத்தா கொடுக்க போறாங்க அதான்.
அப்பாவுக்கு மொத்தம். அப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம கிளம்பலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் கடைக்கு வந்துட்டு நகை கடைக்கு பண் காடை எடுத்துட்டு வந்தா சரி வாங்க உள்ள போகலாம். என்ன நகை வாங்கணும்னு சொல்றேன் வாங்க. ஆ போதும் விடுங்க. இல்ல இல்ல மேலே போங்க.
சைஸ் கரெக்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. டூ டென் டூ எயிட்டு தான் வரும். லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா?
லூஸாக தான் இருக்கு, தக்கையா இருக்கு.
லெஸ் வெயிட்ல இது ரெண்டு பவுன் தான் வரும். பதினேழு கிராம்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஸ்ட்ரெயிட் மாடல்
ஸ்ட்ரெயிட்டாப்பா?
ஆமாம்.
இருங்க இருங்க. அப்படி இல்லைப்பா, இருங்க. ஓகேவா?
Okay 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 okay. Srivani ஆயா பாரு, தங்கம்.
நல்லா இருக்கா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நகை வாங்கியாச்சு. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு என்ன நகைன்னு நான் சொல்கிறேன். அப்பா நகை வாங்கிட்டோமா? காட்டுங்க பையன். நகை வாங்கியாச்சு. எவ்வளோ பெரிய பாக்ஸ் பாருங்க, அவ்வளோ நகை வாங்கியிருக்கோம். வாங்க போகலாம் வீட்டுக்கு. சரிப்பா, எதனா காஃபி எதனா குடிச்சிட்டு போகலாமா? ஆ சரி வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு நகை கடைக்கு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ எதனாச்சும் பஜ்ஜி போண்டா எதனா சாப்பிடலான்னு வந்தோம். வந்தா பார்த்தா அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்க. வந்தோடனே ஸ்ரீவாணியை வாங்க வாங்கன்னு வருக வருகன்னு வர வைக்கிறாங்க. ஆ இங்கே தான் வந்து பஜ்ஜும் டீயும் சாப்பிட்டு போகலான்னு இருக்கோம். மாமா வேற வீட்டில் ஒண்டியா இருக்காங்க. சரி வாங்க. ஸ்ரீ மழை வேற இறங்கிடுச்சுங்க. வானம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே அப்படியே மப்பும் மம்பலமா ஆயிடுச்சு, அப்படியே பிளாக் ஆயிடுச்சு வானமே. சீக்கிரமா இந்த மழையில சீக்கிரம் போயிடணும். ஏன்னா இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகணும்ல. இங்கேருந்து போகிறதுக்கே எத்தனை கிலோமீட்டர்ப்பா? இங்கேருந்து இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. இவனுக்கு ஜாலி. ஏன்னா மழையில நனையணும்னா பாவம் மாமா வீட்டில் இருக்காங்க. துணிக்கெல்லாம் வேற காய போட்டு வந்துட்டோம். அதையும் போயிருங்க. சரி வாங்க, டீ இல்லாச்சும் பஜ்ஜி போண்டா எதனா சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க. அப்புறம் வந்து அக்கா பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்களா, யாருன்னா தெரிஞ்சவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டீ சாப்பிடுங்க. நாங்களும் இங்கே சாப்பிட்டு போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபருங்க. ஆ சரியா கேட்காது, ஏன்னா வண்டி இங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கா, சரியா கேட்காது. அதனால கொஞ்சம் ஹெட்செட் போட்டுன்னு கேளுங்க. கேட்கலாம், யாராவது தப்பா நினச்சிக்காதீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ பஜ்ஜி எதுனா சாப்பிடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பி குடிக்கிறோம். பாப்பா வந்து போண்டா சாப்பிட்றாங்க. மழை வேற தூத்துங்க. இந்த மழையிலேயே நானும் அப்பா அம்மா மூணு பேரும் கிளம்பணும். சரி சீக்கிரம் காப்பி குடிச்சிட்டு போகலாம்.
காப்பி குடிச்சிட்டு கிளம்பலாம்.
போண்டா பஜ்ஜி எதுவும் சாப்பிடல, வாங்கின்னு வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னு இருக்கும்.
காட்டுக்கு வீட்டுக்கு தான் வரோம். வீட்டுக்கு தான் போகணும்.
வீட்டில் தான் போய் சாப்பிடணும், ஏன்னா மழை போட்டுட்டு இருக்கு.
பாருங்க போயிட்டே இருக்கலான்ட்டு வண்டியில அப்பா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள பாருங்க மழை எப்படி வந்துருச்சுங்க. மழை எப்படி பேஞ்சிட்டு இருக்கு பாருங்க. செம மழைங்க, ஃபுல்லாவே மழை, ஃபுல் மழை. மழையாமா ஸ்ரீவாணி சொல்றா பாருங்க உங்ககிட்ட மழை பெய்யுதுன்ட்டு. மழை பெய்யுதா? அங்க பெய்தாங்க மழை பாருங்க. கால் அடிக்குதா? உங்களுக்கே தெரியும் பாருங்க மழை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லா மழை. பாப்பாவை பாருங்க தலையில துணி போத்திட்டோம். துணி போத்திட்டு ரொம்ப பாப்பா அப்படியே போத்திக்குமா. துணி போத்திட்டீங்க பாருங்க. ஆட்டோல ஏற போறோம் வாங்க போய். சரியான மழை. ஏறியாச்சு ஆட்டோல.
நனைஞ்சிட்டேன்.
ஆட்டோல ஏறி உக்காந்தாச்சுங்க. எங்க அம்மாவும் ஏறிட்டாங்க ஆட்டோல.
குளிருதுடா அப்பா சாமி. உக்காந்து
தாயே தண்ணி எப்படி தேங்கிட்டு இருக்கு பாருங்க நம்ம ரோட்ல. ஆனா இன்னும் இருட்டியே போல. மழை பாருங்க செம்ம. டைம் இன்னும் ஆறரை ஆயிடுச்சுங்க. ஆனா இன்னும் இருட்டியே போல பாருங்க. ஃபுல்லாவே மழை. கரண்ட் வேற போயிட்டே இருக்கு. மாமா ஒண்டியா எப்படி இருக்காங்கன்னே தெரியல, கரண்ட் இல்லாத பாவம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோல வந்து இறங்கிட்டோம். அண்ணன் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்ம அண்ணன் தான் ஆட்டோக்கார அண்ணன் தான். உட்காந்துல இருந்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணா அண்ணன் கூட்டிட்டு வந்துட்டாங்க. மழை பேஞ்சிட்டு தாங்க இருக்கு இங்க பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாப்பாவுக்கு வந்து நகை வாங்கிட்டு வரன்ட்டு கடைக்கு போனோம். நாங்க நகை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஆனா இதுல வந்து ஒரு சஸ்பென்ஸ் என்னன்னா வந்து சுஷ்டு வந்து அங்க வந்து நான் வைக்கல, நான் வைக்கலான்ட்டு போனேன். ஆனா பாத்தீங்கன்னா அம்மா வச்சுட்டாங்க அங்க.
என்ன என்னாச்சு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப ஹாப்பியாவும்
என்னம்மா?
பாருங்க, பார்த்தாதான் தெரியும்.
ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அதுக்குள்ள ஸ்ரீவாணி வந்து கிஃப்ட் கொடுத்தாங்கங்க.
கிஃப்ட் பிரிச்சுட்டா.
ஆஹ் மிஞ்சி போனா இது எவ்வளவு இருக்கும் நானா
நூற்றி ஐம்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான். அவங்க பல்காக வாங்கியிருந்தா கம்மியாக இருக்கும்.
நகை காமிச்சிடலாமா எடுத்து?
ஆ காமிச்சிடலாம்.
ரொம்ப பெரிய பேக்ல வாங்கிட்டு வந்திருக்கோம்ப்பா.
ஐயோ என்னடி இந்த பேகு? ஏ இவ்வளோ நகையா வாங்கியிருக்கிற?
ஆமாப்பா.
எப்பா
என்ன வர வர பெரிய நகை, என்ன ஒட்டியான எதனா வாங்கியிருக்கிறியா?
ஒட்டியானம் போய் இவ்வளவு பெருசா இருக்குமா?
ஆ வேற என்ன?
பாரு நீ.
ஆ என்ன குக்கர் வாங்கிட்டு வந்திருக்கிற?
என்னப்பா
ஏன்னா இது இதுக்கு ஃப்ரீ, இது இது ஃப்ரீ.
ஆ ஓ
இதுக்குதான்ப்பா அம்மா இந்த கிஃப்ட் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இட்லி
ஓ குக்கர் இல்லை குக்கர் இல்லைன்னொடனே குக்கரே வந்துச்சு நம்மளுக்கு.
இட்லி குக்கர் இட்லி குக்கர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஸ்ரீவாணிக்கு சீக்கிரமா ஆகணும்ல, அதனால
ஆமாம் ஆமாம்,
இதை தான் சொன்னேன் நானு, நீங்க பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்கன்ட்டு.
அவ்வளோதான். அது எத்தனை பேர் கவரை வேற பார்க்குற.
இல்லப்பா, இதுல வந்து இங்க புடி இருக்கும்பா, அதை பார்த்துட்டு இருக்கேன் நானு.
ஒருவேளை உள்ள இருக்கா என்னன்னு தெரியல.
உள்ள போட்டிருப்பாங்க.
இது என்ன இட்லி குக்கரா இது?
ஆ இட்லி குக்கர் இது.
ஆமா நாயனா,
இதோ ரெண்டு சைடு புட்.
சாதா குக்கர்னா லலிதா அந்த பருப்பெல்லாம் வேக வைப்பீங்களா, அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன்.
ஆஹா அந்த மாதிரி இல்லை, சூப்பரா இருக்கு பாருப்பா.
அது வேற.
இப்ப இது இட்லி குக்கர் இது வாங்கி இது வாங்கிட்டேன்ல, இப்ப கடையில போயிட்டு என்ன பண்ணுவேன், மேல பாப்பாக்கு ஒன்று வைக்கிறதுக்கு ஒரு ஒரு தட்டு எடுத்துட்டா மினி இட்லி, குட்டி குட்டி இட்லி இருக்குல்ல, அது இது கூடயே வச்சுக்கலாம், சூப்பரா இருக்கும்.
ம். ஓ, அந்த மாதிரி.
இதுதான் எனக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட் அம்மா.
ஆ, நல்லா இருக்கே.
அம்மாட்ட கொடுத்துருந்தானா?
ஆனா ஒரு ஒரு சிலருக்கு இதுல இட்லி பிடிக்காதுப்பா.
ஏன்?
ஆமா தட்டையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிலர் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
அது வந்து சில பேர் கை பக்குவம் அந்த மாதிரி இருக்கும்.
பாருப்பா எவ்வளவு பக்குவத்தை நீ பாத்துக்கிற.
எங்க அம்மா பக்கத்தை தவிர வேற யார் பக்கத்தையும் நான் பார்த்தது இல்லப்பா.
அப்ப நான் சமைச்சு போடுறது.
எங்க இட்லியே நல்லா இருக்கு, ஹோட்டலில் வாங்கிக்கிறியே தெரில. ஆ, ஆனால் ஒன்னாப்பா வரும்போது வரும்போது ஒரு மூணு இட்லி சேர்த்து வாங்கி வந்துருப்பானே.
ஸ்ரீவாணி இட்லி ஊத்துறா.
ஒரு இட்லி கேட்பாங்க, நீ மூணு இட்லி கேட்ப. ஏன்னா ஒரு அதை அந்த டாப்பிக்கே மறந்துடுறா பாரு.
ஸ்ரீவாணி இட்லி சுடுறாப்பா.
ஏய் கேடி.
கிஃப்ட் கொடுத்துருக்காங்கப்பா, இதுக்குதான்ப்பா.
ம் சரி, நகை காட்டு.
அதான் இதுதான் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
அதான் சொல்லிட்டேன் நான், இது அதுக்கு ஃப்ரீ, அது இது ஃப்ரீ.
குக்கர் வாங்கறதுக்கு தான் போயிருக்கீங்களா?
ஆமா
மோ, குக்கர் வாங்கறதுக்கு தான் போயிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஏய் பொய் சொல்லாத, எட்ரி.
உண்மையாப்பா குக்கரோ டிஃபன் பாக்ஸ் வாங்கதாப்பா போயிருந்தோம்.
நான் இட்லி வேணுமா?
ஸ்ரீவாணி இட்லி ஊத்துறா பாருங்க.
நானா இட்லி வேணுமா?
அவ இருப்பா எடுக்கிறேன்பா, ரொம்ப பெரிய பாக்ஸுப்பா, எடுக்கிறேன் இருப்பா.
ஆ,
இந்தா மாமா நீங்களே ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணுப்பா.
இந்தாங்க இந்தாங்க
என்ன என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க காட்டு. வா, ஏய் நல்லா இருக்கு லலிதா. கம்பளா வாங்கினீங்க?
கம்பல்
ஜிமிக்கி கம்பா, ஜிமிக்கி கம்பா.
எனக்கு வாங்கியிருக்காங்க அம்மா.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு.
சரி நான் பாப்பாவுக்கு வந்து எது வாங்கினாலும் வந்து பாப்பா கிட்ட வைப்போம். அதே மாதிரி நானும் எது வாங்கினாலும் என்ன என்னுடைய பொருளும் பாப்பா கிட்ட வைக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு. நான் பாப்பா கிட்ட வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, அவங்க அத்தை கிட்ட வச்சுட்டு வந்துருங்க.
ஓகே, அங்கே பாருங்க, என்னோட தங்கச்சிங்க. எது வாங்கினாலும் லலிதா வந்து பாப்பாவுக்கு வச்சுட்டு தான் பாப்பாவுக்கு வச்சுட்டு தான் அவள் போட்டுப்பா. அதனால் வந்து அவங்கக்கிட்ட வைக்கிறாங்க.
ஸ்ரீவாணி பாருங்க, அவங்க அத்தைக்கு ப்ரஷ் பண்றதுக்கு பேஸ்ட் வாங்கி வந்துச்சு.
ஆமாங்க, கரெக்டாக தூங்கி வந்தவொடனே அத்தைக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் மற்ற வேலை பார்ப்பாங்க.
அவங்க போய் கும்பிட்டுட்டு வருவா. அவங்க அத்தைய அவங்க தாத்தாவை கையில் இப்படி மேலே போவா.
காலையில ஏந்துவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் எப்படி இருக்குன்னு போட்டு காட்டுறேன் வாங்க.
ஜிமிக்கி கம்மலா அது?
ம்
ஜிமிக்கி கம்பல் ஜிமிக்கி கம்பல் அதெல்லாம் பாட்டு வந்துக்குது.
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜெல்லு.
சக்க வைக்கும் சக்க வைக்கும் ஜிமிக்கி கம்பல். என்ன இருந்தாலும் என் ஜிமிக்கி கம்பல் தாண்டி பெருசு பெருசுடி.
சரிம்மா.
எங்க காட்டு, மூஞ்ச காட்டு. ஏ நல்லா இருக்குடி, உன் மூஞ்சே டிஃப்ரெண்டா இருக்கு.
இதையும் இருங்க, இதையும் போட்டுறேன்.
ம் போடு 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 போடு. அடிக்கிற செம்ம மழையில போயிட்டு வாங்கிட்டு வந்துருக்குற. ஆ நல்லா இருக்குல்லம்மா அவளுக்கு?
ம்
போட்டியா லலிதா?
ம் காதோரலோலாக்கு கதை சொல்லு.
ஏய் நல்லா இருக்கு. எங்க ஐயோ இந்தாங்க திரு. ஆ நல்லா இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்மல் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. அப்படியே வாங்கி கொடுத்த அம்மாவுக்கும் ஒரு லைக் போட்டுருங்க.
ம் thank you.
லிப்புக்கு லிப்பு கொடுக்கலான்னா அம்மா திட்டுவாங்க, வாங்க
எனக்கு பிடிக்காது.
ஸ்ரீவாணி கொடுத்தா வண்டி வாங்கிக்குவாங்க.
ம் ம் தங்கம், இது
நல்லா
அப்ப நானு
தங்கம் தான். இது பெரிய தங்கம், அது சின்ன தங்கம்.
ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எனக்கு இந்த கம்மல் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க.
இருந்தாலும் எப்படி இருக்குதுன்னு பாருங்க குழந்தைக்கு. என் என்ன இதுதான் நான் தான் எடுக்கணும், அவளுக்கு கம்மல் ஜிமிக்கி எடுக்கணும்னு எடுத்து குத்தாச்சு.
நல்லா இருக்கு.
நானும் போட்டுக்கலாம், இது அம்மாவும் போட்டுக்கலாம். என்னம்மா?
நான் போட்டு எனக்கு இருக்கு பெருசு இருக்குது, அது போட மாட்டேன்றாவா. என் கம்மல் ஜிமிக்கி தானே
மோ இது நீங்களும் போட்டுக்கலாமா?
இல்ல நல்லா இருக்கு.
போட்டுக்கலாம்.
இது சின்னதா அம்மா அம்மா அம்மாக்கும் போட்டா கூட நல்லா தான் இருக்கும்.
இருந்தாலும் நீ போட்டுக்க சின்னதா
அம்மாக்கு போட்டா கூட சூப்பரா இருக்கும்.
ஏன்னா இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நியூ மாடலா இது?
ஆமாப்பா, நியூ மாடல் தான். இங்க வந்து திராட்சை கொத்து மாதிரி இருக்கு மேல, அதனால எடுத்து நான்
ம். ஆமா ஆமா. என் காட்டு. ஆமா திராட்சை கொத்து மாதிரி இருக்கு. ஆ நல்லா இருக்கு ஜிமிக்கி.
திராட்சை இதுன்றது இல்லை, மேலே அந்த இந்த பழம் வருமே, என்ன பழம்?
அனாச்சி பூவா?
ஆ அனாச்சி பழம் அந்த மாதிரி.
அனாச்சி பழம். ஆ அந்த
மழையில வந்து நம்ம அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க பஜ்ஜி போண்டாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட சொன்னாங்க. நாங்க இருந்தாலும் வந்து வெறும் காய்ச்சிட்டு கிளம்பி வந்துட்டோம். அதுவும் செம்ம மழை.
அப்படியா?
அது மழையில வந்ததே ரொம்ப கஷ்டம். சரி, நான் கண்ணாடி பாக்குறேன்.
என்னடி பண்ணுகிற?
கண்ணாடி பாக்குறேன்.
இங்க பாரு, இங்க இருக்கிற கண்ணாடியில அப்படியே பாக்குற. போய் கிட்ட போய் தான் பாரு போ. அதெல்லாம் இருக்குதே,
பரவாயில்ல, இருக்கட்டும்.
கிட்ட போய் தான் பாரு போ. அப்படியே இருக்குண்ணே. ஏய் சீன்லாம் போடுற அப்படியே. ஏய்
ஜாத்திரைக்கு அவசரம் கம்பல் எடுத்து கொடுத்துக்கிறாங்க அம்மா எனக்கு. நல்லா இருக்குதுமா. அது ஒரு பிளவுஸ் வந்து தைச்சு கொடுத்துருவாங்கன்னா சூப்பரா கரெக்டா இருக்கும்.
தெரிச்சுட்டா போகுது.
நல்லா இருக்காண்ணா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு,
சினிமா நல்லா இருக்கா? சினிமா அம்மாவுக்கு நல்லா இருக்கா? அப்பா நல்லா இருக்குதாப்பா?
நல்லா இருக்கு.
நான் வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து வாங்க போலான்னு தான் வந்து கடைக்கு போனோம். பாப்பாவுக்கு வந்து எதனாச்சும் பேஸ்லைட்டு ஏதாச்சும் மோதிரம் ஏதாச்சும் அந்த மாதிரி வாங்கலான்னு தான் நாங்கள் கடைக்கு போனோம். ஆனா பாத்தீங்கன்னா வந்து கம்பல் வாங்கி வந்துட்டோம்.
ஐயோ என்ன அப்படி பாக்குறாவா?
ஐயோ
இங்க பாரு, இங்க
கதறல இருக்கு கதை சொல்லு தையா.
என்னத்துக்கு அப்படி பார்த்துன்னு இருக்காவா?
ஏய் அப்படி பாருப்பா.
இல்ல அவ என்ன ரசிக்கிறா, அம்மா புதுசா கம்மல் போட்டுனுக்குறாங்க அப்படின்ட்டு.
வேணாம் வேணாம், அம்மா பாரு, போய் பாரு, அம்மா பாரு, எங்க பாரு, எங்க பாரு, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதா? அம்மாக்கு ஒரு முத்தா கொடு. அங்க காட்டுங்க மூஞ்சி. அம்மாக்கு ஒரு முத்தா கொடு. சரி, அங்க ஒரு சிரிப்பு சிரிங்க. நீங்க ஒரு சிரிப்பு சிரிப்பீங்களா அழகா?
ஐயய்யோ! ஐயய்யோ!
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்பல் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த கம்பல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவரங்க, கரெக்டாக ஒரு சவரம் இருக்கு. சீட்டு போட்டு வாங்குதா. சீட்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாசமானா வந்து எவ்வளோ எடுத்துகிட்டு போனோம். நான் எவ்வளோம்மா கட்டணும் மாசமானா?
மூணு மூணாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய்.
அஞ்சாய அஞ்சாயிரம் ரூபாய்.
மாசமானா அஞ்சாயிரம் ரூபாய். பத்து மாதம் கட்டினாங்க. பத்து மாதம் கட்டிட்டு பதினோராவது மாதம் போய் நாங்கள் நகை வாங்கிக்கிறோம். இதை வந்து நானும் அம்மா வந்தால் கட்டினோம்.
ஆமா.
காசு பார்த்தீங்கன்னா மாமா கொடுத்தாங்க, அம்மாவும் நானும் கட்டினோம். ஆனாலும் வந்து அங்கே போயிட்டு பாப்பாவுக்கு பேஸ் லைட் தான் எதனா எடுக்கலான்னு பார்த்தோம். பேஸ் லைட் இல்லைன்னு வேற எதனாச்சும் பாப்பாவுக்கு எடுக்கலான்னு பார்த்தோம். அங்கே போன உடனே மாமாவும் அம்மாவும் பேசியிருந்தாங்க பிறகுது வேற நகை எதனா எடுக்கணுன்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்பல் வாங்கி கொடுத்துட்டாங்க எனக்கு அம்மா. நான் போயிட்டு மோதிரத்துல போய் உக்காரலான்னு போனேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து அம்மா இல்லை கம்பல் எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்களால் ரொம்ப அங்கே வீடியோ எடுக்க முடியல. ஏச்சு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்புறம் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்த்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நல்லா வீடியோ பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. உங்க சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இன்னும் மேலே மேலே வீடியோ பண்ணிகிட்டே இருக்கணும், வளர்ந்துட்டு போயினே இருக்கணும். உங்களோட ஆதரவுலாம் எங்களுக்கு தேவை. ஓகே, பாய்
பாய்
ஸ்ரீவாணி பாய்.
பாய் சொல்லுமா.
பாய் சொல்லுமா. அத்தாங்களுக்கு, மாமாங்களுக்கு, ஆயாங்களுக்கு எல்லாம் பாய் சொல்லு.
ஐயோ! பார்க்காதே ஆ பாயா.
ஆ பாய்.